வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்மளோட விஷ்ணு இருக்காரு. இன்றைக்கி என்ன பேசுகிறாரு பார்ப்போம்.
சார், நேத்து எபிசோட்ல வந்து புக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்ட உடனேயும் நீங்க அதை ஒரு வேற டைமென்ஷன்ல சொன்னீங்க. ஒரிஜினல் டெக்ஸ்ட் ஏன் படிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த நீங்க சொன்னீங்க. அது அதை தாண்டி இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கையில டெக்ஸ்ட் புக்கை தாண்டி சைமல்டேனியஸா மற்ற புக்ஸையும் கொடுக்க ஆரம்பிச்சிடலாமா? அது எந்த வயசுல இருந்து கொடுக்கணும்?
ஒம் ஒம்பது பத்து வயசில் கொடுக்க வேண்டியதுதான்.
ம்.
ஒம்பது வயசில் நான் வந்து ஹாம்லின்ஸ் சில்ட்ரன் என்சைக்ளோபீடியா படிச்சிட்டேன்.
ம்.
பத்து வயசில்.
ஸோ ஃபர்ஸ்ட் என்சைக்ளோபீடியாவை கையில கொடுத்தணும். ம்.
ஆமாம், என்சைக்ளோபீடியா என் கையில் கொடுத்தேன், யாரோ கிஃப்டாக கொடுத்தாங்க.
ம்.
அதில் என்ன இருக்கும்னா ஏ டு Z எல்லா சப்ஜெக்ட்டும் கவர் ஆகும்.
ம். ம்.
இண்டெக்ஸ் இருக்கும், அந்த இண்டெக்ஸை வச்சு கொண்டு ஒன்றா படிச்சிருக்கலாம்.
ம்.
ஸோ நீங்கள் அதை ஃபுல்லாக படிச்சிட்டிங்கன்னா ஒரு வேர்ல்டு வியூ கிடச்சிரும் உங்களுக்கு.
ம்.
லிட்ரேச்சர்னால் எவன்லாம் இருந்தான், இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எவன் இருந்தான், ஸ்பானிஷ் லிட்ரேச்சர் யார் இருந்தான், எப்போ எந்த கதை எழுதினா, எப்படி சினிமா உள்ளே வந்தது, எப்படி ஃபிலாசபி வந்தது, எப்படி சயின்ஸ் டெவலப் ஆச்சு, எப்படி மேக்ஸ் டெவலப் ஆச்சு, எல்லாமே உங்களுக்கு வந்துடும்.
ம். ம். ம்.
ஒரு மாதிரி உங்களுக்கு ஒரு broad overview of the world கிடச்சிரும்.
ம்.
அது எனக்கு செவன்ட்டீஸ்லேயே ஆயிடுச்சு.
ம். அதே ஃபார்முலா இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆகுமா சார்?
டெஃபினட்டாக ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே.
அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா ஃபாரின்ல இருந்ததுனால நிறைய நாங்கள் வந்து வெளிநாட்டு நியூஸ் பேப்பர் படிப்பேன், பிபிசி கேட்பேன்.
ம். ம்.
ஸோ வெளி உலகத்தில் என்ன நடக்கிறதுங்கிறது எனக்கு தெளிவாக தெரியும். நான் was not in India person alone.
Sir, இன்னைக்கு உலகமே இதுக்குள்ள லேப்டாப்குள்ள வந்துருச்சு.
எனக்கு என்ன கேட்குறீங்க?
அ அந்த சிச்சுவேஷன்ல இருந்தது உங்களுக்கு அந்த டைம்ல கஷ்டமான ஒரு விஷயத்த நீங்க கஷ்டப்பட்டு உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுனால ஈஸியா நான் பண்ணிட்டேன்னு நீங்க சொல்றீங்க.
நான் கட்டணும்னு இல்லை, நான் அந்த ஊரில் சுற்றின்னு இருந்தேன்.
அதான் உங்களுக்கு வாய்ப்பு இருந் உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுனால நீங்க ம்.
சரி, அண்டு சவுதியில் அப்போல்லாம் எப்படின்னா நீங்கள் வெளியே போக முடியாது, காலனிக்குள்ளே தான் இருக்கணும்.
ஓகே. ம்.
ரைட்டா? காலனியில் எவ்வளோ நேரம் ஸ்விம்மிங் பூலில் இருப்பீங்க, எவ்வளோ நேரம் விளையாடுவீங்க?
ம்.
So most of the time வீட்டில் இருப்போம். வீட்டில் வந்து என்ன ஆகும், டிவியில் தான் இருக்கும். டிவியில் ம நம்மளுக்கு இங்கிலீஷ் சேனல் நாலு இருக்கும்.
ம்.
அது நியூஸு கேட்டுகிட்டே இருப்போம்.
ம்.
நியூஸு கேட்டோன்னா நம்ம வந்து அந்த நியூஸை கேட்டுகிட்டே இருப்போம். வீட்டில் புஸ்தகம் இருக்கும், புஸ்தகம் படிக்கணும். அவ்வளோதான் பண்ண முடியும்.
அவ்வளோதான் உங்களுக்கு எக்ஸ்போஷர்.
அவ்வளோதான் எக்ஸ்போஷரில், அவ்வளோதான் பண்ணவே முடியும். அப்போ வேறு என்ன பண்ணுவீங்க?
ம். ம்.
See, there is no internet.
ம்.
Music இருக்கும், சிடி இருக்கும், பாட்டு கேட்பீங்க, வேறு என்ன பண்ண முடியும்? ஸோ வேறு வழி இல்லை, you have to read.
ம்.
இல்லாட்டா வேறு வழி இல்லை, ரேடியோ கேட்டுன்னு இருப்பீங்க. ரேடியோவில் அவன் என்ன டாக்குமெண்ட்ரி போடுறானோ அதை கேட்டுன்னு இருப்பேன். ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்போஷர்.
இது நீங்க சொல்ற மாரி ஹேபிட், ரொட்டீன்.
அது ஆயிடுச்சா? இங்கே வந்தோடனே எனக்கு தெரியும் ஷார்ட் வேவ் ரேடியோவில் பிபிசி எடுக்கலாம்னு தெரியும்.
ம்.
ஸோ ஷார்ட் வேவில் பிபிசி கேட்குறது. ஸோ வெளி உலகத்தில் என்ன நடக்கிறதுன்னு நம்மளுக்கு நல்லா தெரியும்.
ஸோ பசங்கள நாம எதுல எக்ஸ்போஸ் பண்றோங்கிறது முக்கியமான விஷயம்.
ஆக்சிடென்டல். ஸோ ஸோ இது ஹிந்து ஹிந்து இருந்தது. ஸோ அதனால் வந்து பை நைன்டி டூ ஒரு மாதிரி எனக்கு பிஸ்னஸில் எனக்கு நைன்டி ஒன்லேயே சோனி தெரியும்.
ம். ம்.
சோனி எப்படி இந்தியாவுக்குள்ளே வரப்போகிறாங்கிறது, சோனி இந்தியாவுக்குள்ளே வரப்போகிறாங்கன்னா எனக்கு சோனியோட ஹிஸ்ட்ரி முன்னாடியே தெரியும், ஃபோர்டோட ஹிஸ்ட்ரி தெரியும், கிரைஸ்லரோட ஹிஸ்ட்ரி தெரியும்.
ம்.
ஸோ இதெல்லாம் நான் வந்து பிஸ்னஸ் பயோகிராஃபிலாம் தான் படிச்சிருந்தேன். இதெல்லாம் டாட் எப்படி கனெக்ட் ஆச்சுன்னா, somebody gave me Alchemy of Money, Alchemy of Finance, சொரோஸோட புக்கு.
ம்.
அந்த சமயத்தில் தான் அந்த புக்கை நான் படிக்கிற சமயத்தில் தான் இந்தியாவில் வந்து மன்மோகன் சிங் வர்றார்.
ம்.
மன்மோகன் சிங் என்ன யாரெல்லாம் ரெஃபர் பண்ணுறாரோ அந்த புக்கெல்லாம் தேடி படிக்கணும். ஆனால்
இத இன்னைக்கு வரைக்கும் நீங்க பண்றீங்க. நான் கண்கூடா பார்த்திருக்கேன்.
இப்போ ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு.
ம். போன மாசம் நீங்க இத பண்ணீங்க.
என்ன பண்ணேன்?
Fork on the road.
Fork on the road. நான் பெரியவர் சொன்னார், அதனால் படித்தேன்.
அ முன்னாள் கவர்னர் ரங்கராஜன்.
கவர்னர் ரங்கராஜன் என்கிட்ட சொன்னார், அதனால் படித்தேன் அது Fork on the road. So
நான் என்ன சொல்றேன், நீங்க அன்னைக்கு அத பண்ணேன்னு நீங்க சொல்றீங்க. அன்னைக்கு இல்ல, நீங்க போன மாசமும் அததான் பண்ணீங்கன்னு நான் சொல்றேன். Like at even at the age of sixty you are continuing it.
ம் அது பண்ணிட்டேன். அவர் தொண்ணூற்றி மூணு வயசில் அவர் புஸ்தகம் டேபிளாம் புஸ்தகம் படிக்கிறார் அவர்.
ம்.
இந்த மனுஷனுக்கு தொண்ணூற்றி மூணு வயசு ஆகுது. எனக்கு ஐம்பத்தெட்டில் நீ சொல்கிற, அவருக்கு தொண்ணூற்றி மூணு வயசு ஆகுது.
அவர் வந்து முன்னாள் ஆர்பிஐ கவர்னர் ரங்கராஜன்.
ஐயோ ரங்கராஜன்.
அவர பத்தி கூகுள் வேணாலும் பண்ணி பாருங்க.
ஸோ ஸோ நீங்கள் வந்து அதை வந்து you have to தென் நான் எதில் ஸ்பெஷலைஸ் பண்ணணும்னு டிசைட் பண்ணேன்னா, மார்க்கெட்ஸ் படிக்கணும், எக்கனாமிக்ஸ் படிக்கணும்.
ம். ம். ம்.
பட் எங்கள் அம்மா சான்ஸ்கிரிட்னாலும் நான் ஃபிலாசபி படிச்சிருந்தேன்.
ம்.
அண்ட் மார்க்கெட்டில் பை then I understood சைக்காலஜியும் படிக்கணும்னு.
ம்.
ஸோ எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபிலாசபி வந்து drive psychology, group of people behaving is sociology, சோஷியாலஜின்னு economics, எக்கனாமிக்ஸில் market.
ம்.
And இப்போ ஃபிலாசபிலேயே வந்து personal philosophy, group herd of people doing together is political philosophy.
Heard of.
இந்த சர்க்கிள் லிங்க் ஆனோன்னா மற்ற எல்லாம் விட்டு இதிலேயே கான்சென்ட்ரேட் பண்ணேன். ஃப்ரம் ஏஜ் டுவெண்ட்டி நைன் தேர்ட்டிலேருந்து லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸ் இதை விட்டு நான் வெளில போனதே கிடையாது.
ம்.
என்னோடய புக்ஸு சாய்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா
சோ அதனால தான் உங்ககிட்ட எத கேட்டாலும் ஒரு கேள்வி கேட்டா, அத பத்தி நீங்க டீப்பா பேசுறதுக்கு முக்கியமான காரணம் அதுதான்.
ஒரு என்கிட்ட இன்றைக்கி இருக்கிறது ஒரு ஐயாயிரம் புஸ்தகம் இருக்கும், ரைட்டா?
ஆ.
அண்ட் அட் என்னோடய லைஃப்பில் நான் ஒரு ப பத்துலேருந்து பன்னெண்டாயிரம் புஸ்தகம் படிச்சிருப்பேன்.
இந்த கேள்விய நான் உங்ககிட்ட கேட்டா உங்களுக்கு கோவம் வரக்கூட செய்யும்.
ம்
இந்த புத்தகங்களுக்கு நீங்க எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க?
நான் பைசா ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணல.
ம்.
ஏன்னா எனக்கு எப்படி ஆகும்னா, யாராவது ஒருத்தர் கொடுத்துருவாங்க.
ம்.
எங்கள் அப்பா முக்கால்வாசி புஸ்தகம் நான் எங்கள் அப்பா டைம்லேயே வாங்கிட்டேன்.
ம்.
ரைட்டா? As a portion of income எனக்கு ரொம்ப கம்மி. எது? As a proportion of income எனக்கு வந்து ரொம்ப கம்மி.
ம்.
அண்ட் இன்றைக்கி வந்து நீங்கள் ப பணம் கொடுத்தெல்லாம் புக்கே வாங்க வேண்டாம்.
பிடிஎஃப் கூகுள்லேயே டவுன்லோட் பண்ணிட முடியும்.
பிடிஎஃப் கூகுளே கொண்டு வந்துடும். Any book is available as P D F.
நான் அப்படி ஒரு புக்கு கொஞ்சம் ரீசெண்டாக படித்தேன் சார், பாலிஎஸ்டர் கிங்குன்னு.
பழைய இது அம்பானியை பற்றி
அம்பானியை பற்றி, அது பேண்டு புக்குன்னாங்க.
பேண்டு புக்கு ஒரு வெள்ளைக்காரன் எழுதிட்டான் அதை.
அதாவது நல்லா இருந்தது, குரு படம் பார்த்த மாதிரி இருந்தது.
என்னது? ஆ ஸோ பாலியஸ்டர் பாஷான்னு கூட ஒன்று ஒன்று இருக்குது.
ஓ சரிங்க.
பட் இதை நான் எனக்கு சொல்ல வரேன்னா, எல்லாமே is available on the internet.
internet.
Everything is available, all books are free. அதனால் இனிமேல் நான் காசு இது காசு வந்து இன்வெஸ்ட் பண்ணேன்னா நான் வந்து புக்கு படிப்பேன்னு சொன்னீங்கன்னா தப்பு.
ஆ அந்த கேள்விக்கு தான் நான் வரேன் சார். காசை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது புக்கு படிக்கிறதுக்கு காசு தேவையில்லை.
காசே தேவையில்லை.
பிஸ்னஸ்க்கு ஐடியா இருந்தால் போதும், எப்படி கேபிட்டல் தேவையில்லையோ இன்னைக்கு புக்கு படிக்கிறதுக்கு காசு தேவையில்லை.
அப்புறம் பிஸ்னஸ்ஸு காசே தேவை காசே தேவையில்லை.
ஜஸ்ட் லைக் that நம்ம இன்டர்நெட்ல இருந்து எடுக்க முடியுது.
முடியும்.
அப்படி இருக்கிறப்போ நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளோ பக்கம் புக்கு படிக்கிறீங்க?
ம் இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சு.
அந்த கம்மியான நம்பர் என்ன சார்?
ஒரு ப்ளூம்பர்க் கார்த்தால ப்ளூம்பர்க் டெர்மினல், ஒரு ஃபைனான்ஷியல் டைம்ஸு, ஒரு ஹிந்து, ஒரு business line, Economic Times, Business Standard, Mint, இது ஒரு ஏழு எட்டு பேப்பர் படிப்பேன். அதை தவிர ஒரு ஐம்பது நூறு பேஜ் படிப்பேன்.
சார் ஏழு எட்டு பேப்பரில் ஒரு ஒரு பேப்பருக்கு மொத்தமாக சேர்த்து வச்சு ஒரு பேப்பரில் நீங்கள் அஞ்சு பக்கம் படிக்கிறீங்கன்னு நான் வச்சுக்கிறேன்.
இது இல்லை, நான் கவர் டு கவர் படிச்சிடுவேன்.
நான் நான் மினிமமே நாங்கள் எங்கள் லெவலில் வைக்கிறோம் சார். அஞ்சு பக்கம்னு வச்சா கூட அதில் ஒரு முப்பத்தஞ்சு, அது போக நீங்கள் ஒரு ஐம்பது.
ம்
ஸோ ஒரு நாளைக்கு ஆவரேஜாக நூறு பக்கம் படிக்கிறீங்க.
நூறு ரொம்ப மினிமம்.
அதுக்கப்புறம் பாட்காஸ்ட் கேட்குறீங்க.
பாட்காஸ்ட் ஆமாம், ஒரு ரெண்டு மூணு நாலு பாட்காஸ்ட்டு.
ஏன்னா நீங்கள் எனக்கே டெய்லி ஒரு நாலு பாட்காஸ்ட் அனுப்புறீங்க.
ஆமாம்,
அது போக ட்வீட்ஸ் ஃபாலோ பண்ணுறீங்க.
ட்வீட்ஸ் இப்போ பண்ணுறது இல்லை.
ம். ஆனால் ட்வீட்ஸ் அனுப்பிட்டே இருக்கீங்களே எனக்கு.
அது என்னோடய டியூட்டியில் நான் பண்ணுற வேலை.
ம்.
But I am not following tweets the way I used to.
அதுதான் சார் விஷயம். நீங்கள் ஒரு விஷயத்த உங்களை டெவலப் பண்ணிக்கிறதுக்காக ஒரு பண்ணுறீங்க, டெய்லியும் நடக்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கணும்னு ஒன்று பண்ணுறீங்க, இதுக்கு நடுவில் டியூட்டி பண்ணுறீங்க.
ம் ஆமாம்.
அந்த டேவை எப்படி ஸ்கெட்யூல் பண்ணுறீங்க?
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.